பாகுபலி ஒரு கற்பனை கதை. ஆனால் அந்த கற்பனையையே மிஞ்சிவிடும் சாகசங்களை செய்த ஒருவன் நிஜமாகவே இருந்தான். 1000 வருடங்களுக்கு முன்பு ரத்தமும் சதையுமாக நடமாடினான். போர் அவனது வாழ்க்கை முறை, வாள் அவனது முதல் மனைவி, வில் அவனது இரண்டாவது மனைவி. தன் வாழ்நாளின் 20 வருடங்களை கடற்போரிலேயே கழித்தவன். எதிர்த்து நின்றவர்களை தூசி கூட மிச்சமில்லாமல் தூர்வாரி தள்ளியவன். 60,000 யானைகள் கொண்ட யானைப்படைகளையும் 1,00,000 காலாட்படை வீரர்களையும் கொண்ட ஒரு யுத்த சேனையை வங்கக்கடலை கிழித்து கொண்டு போய் மறுகரையிலே நிறுத்திய அடுத்த நொடி மறுபேச்சில்லாமல் வீழ்ந்த நாடுகள் ஏராளம். Malaysia, Thailand, Singapore, Indonesia, Java, Sumatra, Ilangai என கீழ்திசை நாடுகள் முழுவதையும் வென்று அங்கே புலிக்கொடியை பறக்கவிட்டவன். இந்திய துணைக்கண்டத்தின் முதல் பேரரசனான நம் தமிழ் பேரரசன் ராஜேந்திர சோழன் தான் இத்தனை புகழுக்குரிய அந்த மாவீரன். தோல்வி என்பது அவனது அகராதியிலேயே கிடையாது. கங்கை வரை சென்று பல போர்களை நடத்தி வெற்றி கண்டு கங்கை நீரை கொண்டு வந்து கங்கை கொண்ட சோழபுரம் என்ற புதிய தலைநகரை உருவாக்கி வரலாற்றில் இடம்பெற்றவன் தான் நம் ராஜேந்திர சோழன். கடலென திரண்டிருந்த காலாட்படையையும் வில்லின் வேகத்தை விஞ்சும் குதிரைப்படையையும் நீந்தும் திமிங்கலங்கள் போன்ற யானைப்படையையும் ஒரு சேர வழிநடத்திய அந்த மாவீரனின் வரலாறு இன்று நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? கற்பனை கதைகளையே திரையில் கண்டு பழகிய நமக்கு அதை மிஞ்சும் வகையில் வாழ்ந்த மாவீரர்களின் வரலாறுகளை தெரிந்து கொள்ளும் ஆர்வமும் நிச்சயம் இருக்க வேண்டும். ராஜராஜ சோழன், அவனது மகன் ராஜேந்திர சோழன் போன்ற மாவீரர்கள் செய்த வீர சாகசங்களை நமது பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பது நமது கடமை. இந்த கோடை விடுமுறையிலாவது நம் பிள்ளைகளை தஞ்சை பெரிய கோவிலிற்கும் ராஜேந்திர சோழனின் தலைநகரான கங்கை கொண்ட சோழபுரத்திற்கும் அழைத்துச் சென்று நம் வரலாறு பற்றி எடுத்துரைப்போம். நமது வரலாறை நம் பிள்ளைகள் போற்றுவதும் தூற்றுவதும் நமது கையில்தான் உள்ளது.